Guys, start.
Hi friends, welcome back to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னோடய pooja room organization தாங்க பார்க்க போகிறோம். என்னோடய பூஜை பொருட்கள் எல்லாம் நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு உங்கள் கூட இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். நான் இன்றைக்கி காலையிலேயே வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டேங்க. பூஜை பண்ணிவிட்டு இந்த பூஜை ரூம் ஆர்கனைசேஷனும் நான் பண்ணேன். அதெல்லாம் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து நான் பூஜை பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிருக்கேன். நான் திருச்செந்தூர்லேருந்து முருகர் சிலையும் அந்த வேலும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டையுமே வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து ரொம்ப திருப்தியாக வந்து என்னோடய பூஜை வந்து போச்சுங்க. செம்பருத்தி பூ இருந்ததுனால செம்பருத்தி பூவை வச்சு நான் திருச்செந்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்து அந்த முருகர் சிலைக்கு வந்து வச்சு விட்டுருந்தேன். முருகர் சிலை வந்து அவ்வளோ வந்து திவ்யமாக, அது அந்த ஃபேஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. வெற்றிலை தீபம் வந்து ஏற்றிருக்கேன். பிரசாதமாக வந்து இன்றைக்கி வாழைப்பழமும் வெற்றிலையும் வந்து வச்சுருக்கேன். சங்கில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிம்பிளாக தான் வந்து நான் இன்றைக்கி பூஜை பண்ணேன். ஆனால் ரொம்ப திருப்தியாக வந்து இருந்துச்சு. முருகருக்கு பூஜை பண்ணாலே நம்மளுக்கு வந்து மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கும். அந்த நிறைவு வந்து இன்றைக்கி எனக்கு இருந்துச்சு. இதோடையே வந்து சரி அந்த பூஜை ரூமும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து பாக்ஸ் போட்டு நான் க்ளீன் பண்ணி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே இன்றைக்கி நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய பூஜா ரூம் வந்து நானே வந்து டிசைன் பண்ணதுங்க. கீழே வந்து ஸ்டோரேஜுக்கு 2 கதவு மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து நல்லா கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்கிறனால நிறைய பொருட்கள் வந்து வச்சுக்க முடியும். நம்ம வந்து பூஜை பொருட்கள் வந்து வைக்கிறதுக்குனே தனியாக வந்து இந்த மல்டிபிள் பாக்ஸஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நிறைய பொருட்கள் வந்து நம்ம தனித்தனியாக வந்து வச்சுக்கலாம். இது வந்து தாமரை மணி மாலை, அப்புறம் சோழி, கோமதி சக்கரம், குன்றின் மணி, அது எல்லாம் வந்து ஒரே இதில் நான் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கு, நம்ம வெத்தலை வந்து வைப்போம். அந்த பாக்கு வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது வந்து தாமரை தண்டு இருக்குது பாருங்கள். அதில் வந்து திரி வந்து நம்மளுக்கு கடையிலேயே வந்து கிடைக்கிது. தாமரை தண்டு திரி 10 ரூபா. இது வந்து நான் மாதம் வந்து ஒரு வாங்கி வச்சுக்குவேன். ஒரு 7-8 வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா வார வாரம் வச்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பச்சைக்கற்பூரம், அதுவும் வந்து நான் மாதம் மாதம் வந்து வாங்கிடுவேன்.
இதெல்லாம் வந்து நம்ம கேண்டில் வந்து ஏற்றணும் அப்படின்னா எசென்சியல் ஆயில் நம்ம போட்டு ஏற்றுவோம்ல, அது வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது அரகஜா ஜவ்வாது அதெல்லாம் இருக்குங்க. இது வந்து சாம்பிராணி போடுறதுக்கு வந்து வாங்கி வச்சுருக்கோம். இது எல்லாம் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இது ஒன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றுக்கும் நம்ம தனியாக தேடிட்டு இருக்க வேண்டியதில்லை. இது வந்து ஒரு ட்ரே டைப்புங்க. இதில் வந்து நான் என்ன வச்சுருக்கேன்னா சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது, சாம்பிராணி போடுறது, தசாங்கம் அது எல்லாம் வந்து இங்கே வச்சுருக்கேன். இது சாமிக்கு வந்து நம்ம கல்கண்டு பிரசாதமாக வைப்போம்ல, அது வச்சுருக்கேன். அப்புறம் கற்பூரம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வசம்பு வந்து பாட்டிலில் வந்து போட்டு வச்சுருக்கேன். வந்து சீக்கிரம் வண்டு பிடிச்சிச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். இதில் வந்து கற்பூரம் போட்டு வச்சோம்னா ஈஸியாக வந்து அந்த வண்டெல்லாம் பிடிக்காது. இது வந்து விரலி மஞ்சள் பூஜைக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு வேண்டி இதுவும் வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம டெய்லி வந்து அந்த விளக்கு திரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சுக்கு அது மாதிரி சில பொருட்களெல்லாம் போட்டு அரைச்சி நம்ம இதில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியான பொருட்கள் தான் அதில் இருக்குது. இந்த ட்ரேயில் என்ன இருக்குன்னா விளக்கு மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. அந்த மண் விளக்கு, அப்புறம் வெள்ளி விளக்கு, இதெல்லாம் வந்து நம்ம எப்பயாவது ஒரு நாள் ஏற்றுவோம். வாரம் ஃபுல்லும் ஏற்ற மாட்டோம். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் ஏற்றக்கூடிய விளக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா டிஷ்யூ வச்சு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சிட்டு போட்டு வச்சும்போது நல்லா பிசு பிசுப்பெல்லாம் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சங்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது இந்த சங்கில் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால் அது வச்சுருக்கேன். இந்த ட்ரேயில் என்ன இருக்குன்னா இது வந்து பஞ்சகவ்ய விளக்குங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பஞ்சகவ்ய விளக்கு வந்து ஏற்றுவேன். அது வந்து இந்த ட்ரேயில் இந்த பாக்ஸில் வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 110 ரூபா. எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் வந்து கிடைக்கும். இது வந்து கேண்டில் எல்லாம் வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் தனியாக ஒன்று கூட இருக்குது. இது வந்து நான் புத்தர் முன்னாடி ஒன்று ஒன்று ஏற்றுவேன், அதனால இதில் போட்டு வச்சுருக்கேன். பஞ்சுத்திரி வந்து நான் இந்த மாதிரி காட்டனில் ரோலில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கும். அது நான் வாங்கி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ரோல் வந்து 30 ரூபா, கொஞ்சம் பெருசாக இருக்கிறது 60 ரூபா. அது வந்து வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அப்பப்போ வந்து என்ன கலர் வேணுமோ அது நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பூஜை நாட்களில் வந்து ஏதாவது ஜாஸ்தி நம்ம வைக்கிறோம் அப்படின்னா இந்த ட்ரே வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த டப்பாவில் வந்து என்ன இருக்குன்னா நம்ம கோயிலுக்கு ஏதாவது அபிஷேகம் பண்ணுவாங்க பாருங்கள், அப்போ நம்ம போனோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி இதில் வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுக்கலாம். நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடு துடைக்கும் போது அதில் கொஞ்சம் விட்டுக்கலாம் அப்படின்னா, இல்லைன்னா பூஜை டைமில் வந்து கொஞ்சம் தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், நல்ல ஒரு சக்தி வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எப்பவுமே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஏதாவது கோயிலுக்கு போனேன்னா அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்குவேன். இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோமதி சக்கரம் எல்லாம் வந்து இதில் வச்சுருக்காங்க. ராஜகோமதி சக்கரம், குட்டி குட்டி கோமதி சக்கரம். கோமதி சக்கரம் வந்து நம்மக்கிட்ட ஜாஸ்தி இருந்துச்சு அப்படின்னா இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒன்ஸ் பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா பூஜை ரூமில் வச்சுக்கலாம். இது வந்து கருப்பு குட்டி குட்டியாக ஒரு வளையல் மாதிரி இருக்கும் பாருங்கள், அது வந்து வச்சுருக்கேன். இது எல்லாம் வந்து தசாங்கம், நம்ம நாமக்கட்டி அதையெல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து பூ கட்டுறதுக்கு. அப்புறம் சாமி கோயிலில் வந்து ஏதாவது கயிறு கொடுப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன்.
இது வந்து நம்ம கோயிலுக்கு எங்கேயாவது போனோம் அப்படின்னா இந்த விசிட்டிங் கார்டு மாதிரி நம்மளுக்கு சின்ன சின்னதாக ஒரு ஃபோட்டோ மாதிரி நம்மளுக்கு அடித்து கொடுப்பாங்கள்ல, அது வந்து நம்ம சும்மா எல்லா பக்கமும் நம்ம வைக்க வேண்டாம். அதனால் இதில் வந்து வச்சுருக்கேன். வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுக்கும்போது அவங்க கூட வந்து வெத்தலை பாக்கெல்லாம் கொடுக்கும்போது இது ஒன்று வச்சு கொடுக்கலாம். நம்மளோட குலதெய்வம் வந்து யாருக்காவது, கன்னிமாரம்மன் வந்து எங்களோட குலதெய்வம் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா நான் வந்து இதை அவங்களுக்கு கொடுப்பேன். அப்புறம் தீப்பெட்டியெல்லாம் வந்து ஒரு இதில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த ஏதாவது வக்கேஷனில் வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ் வந்து இது வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். எங்கள் ஹஸ்பண்டோட கம்பெனியில் வந்து தீபாவளிக்கு வந்து இதில் முந்திரி அந்த இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. இந்த பாக்ஸில் என்ன வச்சுருக்கேன்னா சாம்பிராணி வாங்குவோம்ல அதெல்லாம் வச்சுருக்கேன். சாம்பிராணி, அப்புறம் நம்ம நெய் தீபம் காமிப்போம்ல அது, இது வந்து குங்கிலியம், அப்புறம் இதில் என்ன இருக்குது, வெண்கடுகு, கற்பூரம், அதெல்லாம் வந்து பாக்கெட் உடைக்காமல் இருக்குது, அதெல்லாம் வந்து இதில் வச்சுருக்கேன். இது வந்து சாம்பிராணிக்கு பதிலாக வந்து நம்ம ஊதுபத்திக்கு பதிலாக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குங்க, சாண்டில் ஃப்ளேவர் இது. இதில் வந்து ஊதுபத்தி வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுவும் ஒரு ட்ரே வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பிராணி போடுறோம், நம்ம ஊதுபத்தி போடுவோம், நெய் தீபம் வந்து காமிப்போம். இது ஒன்று மட்டும் எடுத்தோம்னா நம்ம எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாம் தான் இந்த ட்ரேயில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேங்க. இது வந்து சாம்பிராணி பாக்ஸுங்க. இதில் வந்து எல்லாமே இருக்கும். குங்குளியம், சாம்பிராணி, வெண்கடுகு, அப்புறம் மருதாணி விதை, மருதாணியோட அந்த இலை இருக்குது பாருங்கள் அது, அப்புறம் அருகம்புல் அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் அது. இது என்னென்னலாம் போட்டு சாம்பிராணி போடணும் அப்படின்னு ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் கொடுக்குறேன், அது கூட செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நம்மளோட மஞ்சள் குங்குமம் எல்லாம் நம்ம வாங்கி வாங்கி வைப்போம்ல, அதெல்லாம் வந்து இதில் இருக்குது. அப்புறம் உடச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு வெளியில் வச்ச சிந்திரும், அதனால ஒரு பாக்ஸ் போட்டு அதில் போட்டு வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு வைக்கும்போது நம்மளுக்கு சேஃபாக இருக்கும். நம்ம அடிக்கடி வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் எது இல்லை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இது மாதிரி எனக்கு இருக்குது, அதில் வந்து நான் ஃபுல்லாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவ் மாதிரி கூட கொடுப்பாங்க, அது வந்து கொஞ்சமாக ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி கதவு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி அவங்ககிட்ட கார்பெண்டர்கிட்ட சொல்லி செஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்கும். கீழே வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் இருக்குது, மேலே வந்து நம்ம பூஜை பண்ணுறதெல்லாம் இருக்குது. அதனால அப்பப்போ வந்து நம்ம உட்காந்துட்டு பூஜை பண்ணும்போது கூட ஓப்பன் பண்ணி அப்படியே உட்காந்துட்டே ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்படி தான் வந்து நான் என்னோடய பூஜை பொருட்கள் எல்லாம் நான் வந்து ஸ்டோர் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மள மாதிரியே பூஜை பொருட்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கும், பூஜை வந்து பண்ணுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Thank you. Bye.